நாளியில முத்தளந்து நாடு சுத்தி வருவா. அவன் நாளியில முத்தளந்து நாடு சுத்தி வருவா. அவன் நாள்புறமும் எறிவா. அவளை நம்பி பணிந்தவர்க்கு நல்ல சுகம் தருவா.
போடு தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவன் மரக்காவில முத்தளந்து மண்டலம் சுத்தி வருவா. அவன் மரக்காவில முத்தளந்து மண்டலம் சுத்தி வருவா. அவன் மனித இடையில் எறிவா. அவளை மருகி பணிந்தவர்க்கு மாத்தி சுகம் தருவா.
ஏ தன்ன நன்னே நான நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க அம்மா வர அம்மா வர அம்மா கரையோரம். ஏ அம்மா வர அம்மா வர அம்மா கரையோரம். அங்க அர்த்த சாம நேரம். அவன் அழகு பாத சில போச கேக்குது வெகு தூரம்.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க மாரியவ பிறந்த இடம் மலையாள மாதேசம் ஒளி மங்காத பிரகாசம். எங்க மாரியவ பிறந்த இடம் மலையாள மாதேசம் ஒளி மங்காத பிரகாசம். அங்க மணக்குதவ கொண்ட இல மல்லிகை மலர் வாசம்.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ காளியவ பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம். எங்க காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம். அங்க கருணை பிரகாசம். அங்க கமழுதவ கொண்ட இல காட்டு மல்லி வாசம்.
ஏ தன்ன நன்னே நான நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க உச்சி மகாளி பிறந்த இடம் உயர்ந்த கைலாசம். அங்க ஒளிரம் பிரகாசம். எங்க உச்சி மகாளி பிறந்த இடம் உயர்ந்த கைலாசம். அங்க ஒளிரம் பிரகாசம். அங்க அடுக்கிதவ கொண்ட இல உதிரி பூ வாசம்.
ஏ தன்ன நன்னே நான நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
எங்க அம்மா வர அம்மா வர ஆத்தங்கரையோரம். அங்க அந்தி சாயி நேரம். எங்க அம்மா வர அம்மா வர அண்ணாரதம் மேல. அவன் அழகு சந்திரம் போல. அவன் அங்கத்தில ஆத்தா அங்கத்தில மின்னுது வாரணி பட்டு சேல.
போடே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன தான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
போ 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 போ. யமா தன்ன நவீனம் தன்னானே போடு தன்ன நவீனம் தன்னானே.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே.
யமா தன்ன நவீனம் தன்னானே போடு தன்ன நவீனம் தன்னானே.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே.
எம்மா வாருங்கம்மா பெண்ணை கொடுங்கம்மா இங்க வளர்ந்த கும்மி அடிங்கம்மா.
போட்டு கும்மி அடி.
எங்க அம்மா இருப்பத அறையில, அவ அழகு இருப்பத கொழுவில.
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்க கொழுவு இருக்கிற உச்சி மகாளிக்கு குனிந்த கும்மி அடிங்கலம்மா.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே போடுதான தந்தினம் தன்னானே.
அங்க செங்கல் அறுத்த கடங்குக்குள்ள ரெண்டு சீரகச்சம்மா விதச்சு வச்சான்.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
அங்க பச்சை கிளி ரெண்டு கொத்த வருகுத பறந்து கும்மி அடிங்கலம்மா.
போடு கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல வளையல் கொள்ளுங்க கும்மி அடி.
அங்க நந்த வனத்தில நாலு கிளி, அதனால் ஆறு மாசமா மஞ்ச கிளி.
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
ஏ கொண்ட வருத்தவ உச்சி மகாளிக்கு கொதி முடியும் ரெண்டு கிளி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அந்த வட்ட வட்ட சிறு பொட்டடியில ரெண்டு வரிசை பெண்டுகள் தட்டோட.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
தட்டு மறிக்கிற உச்சி மகாளிக்கு தங்கச்சரப்படி கொத்தோட.
இங்க கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
எம்மா குச்சியும் குச்சியும் பொன்னால ரெண்டு கோவளம் குச்சியும் பொன்னால.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
ஏமா குச்சியும் குச்சியும் பொன்னால ரெண்டு கோவளம் குச்சியும் பொன்னால.
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
ஏ கொண்ட வருத்தவ உச்சி மகாளிக்கு கொண்ட தெருக்கு மிரண்டாள.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அவ ஆத்து மணலில சோறாக்கி அவ வரம்புவ கறி சமைச்சு.
ஏ ஆலேலங்கும் அம்மா ஏலேலங்கும்மி ஏலேலோ.
அவ தேக்கையில சோறு ஓட்டி அவ திரட்டி திம்பள உச்சி மாளி.
ஆ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல வளையல் குலுங்க கும்மி அடி.
எங்க அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஏ ஆ கும்மிகள் தோழி ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்க ஆடி வருகிற உச்சி மகாளிக்கு ஆனந்த கும்மி அடிங்கலம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அந்த தங்க மலையில வேட்டையாடி தயத வளப்பானையும் பங்களிட்டு
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
இங்க தளிச்சு வரவ உச்சி மகாளிக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஆ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அந்த வெள்ளி மலையில வேட்டையாடி வெங்கல பானையும் பங்களிட்டு
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
இங்க வேத்து போத்து வர உச்சி மகாளிக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஆ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல வளையல் குலுங்க கும்மி அடி.
அந்த புது மலையில வேட்டையாடி புது பானையில பங்களிட்டு
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே, இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
அங்க பூவால வரவ உச்சி மகாளிய போற்றி கும்மி அடிங்கலம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அவ காயாத மரத்தை காக்க வைப்பா எங்க காளியம்மானோட வாசலில.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
ஏ காய்க்க வைக்க உச்சி மகாளிக்கு கல்லட மண்டபம் கட்டுங்கம்மா.
ஆ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அவ பூவல மரத்தை பூக்க வைப்பா எங்க பூமாரியம்மனின் வாசலில.
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்க பூக்க வைத்தவ பூமாரி தாய்க்கு பூவால சப்பரம் கட்டுங்கம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தன தான தந்தினம் தன்னானே.
அந்த புது மலையில வேட்டையாடி புது பானையில பொங்கலிட்டு
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
அவ பூவால வார சந்தன மாறிய போற்றி கும்மி அணிங்களம்மா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல வளையல் குலுங்க கும்மி அடி.
அந்த அழகர் மலையில வேட்டையாடி அடுக்கு பானையும் பொங்கலிட்டு
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்கு ஆடி வருகிற உச்சி மகாளிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அந்த அந்த மலையில வேட்டையாடி அந்த கரடி மூடிகளை சங்கரித்து
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
அங்க கதறி வரவ உச்சி மகாளிக்கு கனக குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல வளையல் கொழுங்க கும்மி அடி.
அந்த ஆன மலையில வேட்டையாடி அந்த ஆன புலிகளை சங்கரித்து
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
இங்கு ஆடி வருகிற உச்சி மகாளிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தன தான தந்தினம் தன்னானே.
அவ இந்த தெருவழி வாராளோ இந்த ஏழையை கண் கொண்டு வாப்பாளோ.
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலங்கும்மி ஏலேலோ.
ஏழைக்கு இறங்கிட்ட உச்சி மகாளிக்கு இறங்கி கும்மி அடிங்களம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தன தான தந்தினம் தன்னானே.
அவ அஞ்சு வானத்துக்கு பட்டுடுத்தி அவ ஆயிரம் பொண்ணுக்கு மஞ்சமுக்கி
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலங்கும்மி ஏலேலோ.
இங்கு ஆடி வருகிற சந்தன மாரிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அங்க பார்த்தாலும் சிறு நந்தவன அங்க பூத்தாலும் கூட ஆயிரம் பூ.
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
அங்க பார்த்தாலும் சிறு நந்தவனம் அங்க பூத்தாலும் கூட ஆயிரம் பூ.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
ஏ கொண்ட வருத்தவ வீரகாளிக்கு தான் கோழி மூடியும் வறண்டு கிளி.
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலங்கும்மி ஏலேலோ.
ஏமா வாராளாங்காடி வாராளா அவ வடக்கிருந்துமே வாராளா.
ஆ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அவ இந்த நிலாவுக்கு சந்தன போட்டுக்க இப்ப வருவாளா உச்சி மாடி.
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
ஏமா வாராளாங்காடி வாராளா அவ வடக்கிருந்துமே வாராளா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
அவ இந்த நிலாவுக்கு சந்தன போட்டுக்க இப்ப வருவாளா சந்தன மாரி.
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலங்கும்மி ஏலேலோ.
அவ முன்கை நீட்டி வளையல் போட்டுதைய முன்னொரு கோட்டைக்கு முத்தளந்து
ஆ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குலவை போட்டு கும்மி அடி.
அவ கணக்க பார்த்துட்டு கையை நெறிப்பானா கண்ணு கருத்துல காளியம்மா.
ஏ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
எங்க அம்மா இருப்பத அறையில அவ அழகு இருப்பத குழுவில.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
கொழுவிருக்கிற வீரகாளிக்கு தான் கொதி முடியும் மரண்டு கிடி.
ஆலேலங்கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலங்கும்மி ஏலேலோ.
அவ கிணியா சட்டிக்காரி அவ ஆட்டத்தில கெட்டிக்காரி.
ஆ கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குலவை போட்டு கும்மியடி.
இங்க ஆடி வருகிற உச்சி மகாளிக்கு ஆனந்த கும்மி அடிங்கலாமா.
ஏ ஆ கும்மிகள் தோழி பெண்ணே இங்கே ஆனந்த கும்மிகள் தோழி பெண்ணே.
ஏமா போடுங்கம்மா ஒரு கொலவதாய பொன்னான மணி கொலவ.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தந்தினம் தன்னானே.
இங்க ஆடி வருகிற உச்சி மகாளிக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
ஏ ஆளேலங்கும்மி ஆலேலோ அம்மா ஏலேலங்கும்மி ஏலேலோ.
ஏமா இன்னும் நல்ல ஒரு கொலவதாய இரு கரையும் பெருகி வர.
ஏ கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குலவை போட்டு கும்மியடி.
ஏமா முக்கா முக்கா மூணு வர நீங்க முத கொலவ போடுங்கம்மா. எல்லாரும் அப்படியே நின்னுக்கோங்க.